மெய்யர் சிஎம் செயலாளர் வீட்டுக்கு வந்த Maadu. அழகுடா, சூப்பர்யா, அற்புதம். சட்டத்துறை அமைச்சர்
உடம்பு பாருப்பா
பரிசு.
தம்பி, உள்ள பாருப்பா.
வீரர் வீரர் வீட்டு
அவரு காயா உள்ள போப்பா, வெளியில போ, கூட்டி போப்பா.
வீட்டுக்கு வந்த Maadu திமுக ஒன்றிய கவுன்சில் கிழக்கு நாராயணனுக்கு நாராயணன் Maadu. அமர அழகுடா, சூப்பர் மாடியா. ஒரு டேபிள் ஃபேனு, அற்புதம், சூப்பர் மாடியா. Maadu வெற்றி பெற்றது. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வழங்க சிறப்பு ரொக்க பரிசு. அன்னைக்கு சொல்லிட்டேனே. கோயில்பட்டி விக்கி சார்பாக வந்த Maadu சூழல் விடுத்து தாண்டாதீங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பா அதிகாரிகள் பார்த்துருக்காங்க. கல்லாலங்குடி முத்துமாரியம்மன் கோயில் சார்பாக வந்த Maadu கல்லாலங்குடி கோவில் Maadu. சின்ன மாடு பெரிய Maadu, கல்லாலங்குடியின் இளவரசி எங்கள் முத்துமாரி Maadu. பிடிச்சுக்கா ஒரு வார்டு பாக்ஸ் கொஞ்சம் வேமா வேமா விரைவுபடுத்துங்க. அழகுடா, அற்புதம். அடடடடடடடா, நோர்க்கியா நோர்க்கியா, அடடடா, சாமி வந்துருச்சா. சின்ன மாடு பெரிய Maadu தாங்க. சூப்பர் Maadu, ஒருத்து Maadu. ஒரு வார்டு பாக்ஸ் வாங்கின Maadu வெற்றி பெற்றது. ராஜேந்திரன் தொண்டமான் Maadu நாடியம்பாள் குரு. மாட்டின் பெயர் கருப்பு முனி. சூரன் விடுதி ராஜேந்திரன் தொண்டமான் Maadu நாடியம்பாள் குரு. மாட்டின் பெயர் கருப்பு முனி. நாட்டார்கள் சார்பாக ஒரு டேபிள் ஃபேனுப்பா. அண்ணா நான் போனேன், எல்லாம் கூட போனேன். கயிறோட விடாதீங்க. கொம்பை பிடிக்கக்கூடாது, வாழை பிடிக்கக்கூடாது, காலை கிட்டி போடக்கூடாது, பேர்களை கொஞ்சம் பிடிக்கக்கூடாது, ரிட்டர்ன் பண்ண பிடிக்கக்கூடாது. எந்த Maadu விளையாட விளையாட்டு மாடை பிடிச்சாலும் சட்டத்துறை அமைச்சர் அன்பனன் ரகுபதி அளவுடைய சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு. கட்டோரா போக்குறியா, கட்டோரா போன இருக்கு போ. சூரிய விடுதி ராஜேந்திர தொண்டமான் Maadu. அழகுடா, சூப்பர் மாடியா. Maadu வெற்றி பெற்றது. கண்டுவார் அவர்களின் கொடி குறித்து ஆட்டநாயகன் கொடி. அண்ணா கொடி கொஞ்சம் போங்க, கோச்சுக்கிறாமே. Maadu காட்டு Maadu ஒரு ஆள் பிடி. எங்க பாப்பா? சூரன் விடுதி மூணு ரத்தினம் தொண்டமான் அம்பலம் அவர்களுக்கு வந்த Maadu மட்டையன்பட்டி கேபி கண்டுவார் அவர்கள் கொடி குரு ஆட்டநாயகன் கொடி. ஆலங்குடி நாட்டார்கள் சார்பாக ஒரு கார்டு பாக்ஸ் ஒரு ஆள். அண்ணா என்ன பரிசு கிடையாது, இதெல்லாம் பண்ண பரிசு கிடையாது. அண்ணா வெள்ளை கூட போன பிளீஸ்ண்ணே. போனேன் போனேன். அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடியா. கொடி கொடி தாங்க. Maadu வெற்றி பெற்றது.
ஆனா
தேவையில்லாத வெளியே போ, தேவையில்லாத வெளியே போங்க. ஏன் அவ்வளவு நிக்கிற?
புதுக்கோட்டை மாமன்ற உறுப்பினர் மாடு.
ஏய், எல்லாம் போங்கடா.
அடடா சூப்பர் மாடு. டிமிக்கி டிமிக்கி பிடிச்சு ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. இபி மூர்த்தி தொண்டமான் சார்பாக வந்த மாதிரி ஆண்டிப்பட்டி ஆண்டியப்பட்டி ஜி ஆர் முத்து மாடு சின்னவர் பதினைஞ்சாயிரம் நல்லா ஒட்டி பிடிக்கணும். பதினஞ்சாயிரம் சிக்கப்பட்டி வேலாஜர் இபி மூர்த்தி தொண்டைமான் சார்பாக வந்த மாதிரி நல்லா ஒட்டி பிடிக்கணும்.
மாட்டு
அழகுடா சூப்பர் மாதிரி ஆண்டியப்பட்டி ஜி ஆர் முத்து மாடு சின்னவர் வெற்றி பெற்றது. ஒரு டேபிள் ஃபேன்.
கூட்டம் எல்லாம் பிரைஸ் கிடைக்காது.
ஆமா, எட்டு மூவர் கோவிந்தராஜுக்கு வந்த மாதிரி தஞ்சை மாதாக்கோட்டை சின்ன மாடு.
ஒரு மாட்டுக்கு மூணு பேருக்கு மேல உள்ள அனுப்பாதீங்க. தயவு செய்து புறவாடியில் இருக்கிறவங்க ஒரு மாட்டுக்கு மூணு பேருக்கு மேல உள்ள அனுப்பாதீங்க. மாட்டோட உரிமையாளர் என்னன்னாக்க பிரைஸ் கிடையாதுப்பா. பிரைஸ் சத்தியமா கிடையாது, கண்டிப்பா கிடையாது. வெளியில போயிடணும், அது எல்லை கூட தாண்டி போ. எல்லை கூட தாண்டி போனா தான் பிரைஸ், இல்லைன்னா பிரைஸ் இல்ல.
ஊத்தப்பட்டி கேஆர்பி
ஏய் தம்பி, ஏய் இங்க வா. ஏய் போப்பா, ஏய் பச்சை துண்டு, ஏய் வெளில வா, வெளில வா, வெளில அண்ணா, வெளில வெளில போன, வெளில போ.
போடா
மாடு பிடிக்கிறார் மட்டும் என்ன, மாடுபிடி வீரரை கௌரவ யாரும் இருக்காத. தயவு செய்து வெளில போ.
ஊத்தப்பட்டி கேஆர்பி எர்த் மூவர்ஸ் கோவிந்தராஜுக்கு வந்த மாடு. தஞ்சை மாதாக்கோட்டை மாவீரன் சின்ன மாடு. நாட்டார்கள் சார்பாக ஒரு டேபிள் பண்ண அண்ணா போட போப்பா.
ஏய் தம்பி வெளியில போ. டேய் டேய் இங்க வா.
சொல்ல சொல்ல தம்பி, மூணு பேருக்கு வந்து பேர் சொல்ல மாட்டான்.
டேய் தம்பி,
பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல,
வெளில போ, வெளில போயா.
பரிசு இல்ல,
எண்ணூறு மாடு அவங்க அப்படி பண்ணிட்டு எப்படி பண்ற? போ.
பரிசு இல்ல, பரிசு.
ஏய் டேய் ஏய் தம்பி, டேய் ஏய் ஏய் மாட்டை வருதுண்ணே, அண்ணா மாட்டை வருதுண்ணே, மாட்டை வெட்டுங்க.
விழாக்குழு சார்பாக பரிசு இல்லப்பா. ஒரு மாட்டுக்கு மூணு பேர் வருவாங்க.
எல்லாம் கொண்டு வெளியில போங்க.
மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஏன்னா இங்க பாருங்க, நீ பார்க்கவே மாட்டேங்கிற. அப்புறம் என்னன்னு டிஆர்பி வெள்ள விழாக்குழு சார் நாட்டார் சார்பாக ஒரு டேபிள் ஃபேன். மாடு வெட்டுக்குமார் மூசிக்கு வந்த மாடு. ஊட்டப்பட்டி கே ஆர் முத்துக்குமார் மூசிக்கு வந்த மாடு. ஒரு ஹாட் பாக்ஸ் அழகுடா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாடு பிடி வீரர்
ஒரு
ஏய்,
அழகுடா அற்புதம். விட்டியனா போச்சு, குறை சொல்லக்கூடாது. நல்லா போச்சுக்க. வீரர் வீரர் வெற்றி பெற்ற டேபிள் ஃபேன். இங்க
அங்க அங்க லாஸ்டா நிக்கிறாங்க.
மாடு
கதவை சாத்து, கதவை சாத்து, வெட்டி விடுறா, வெட்டி விட்டு டக்குன்னு.
கேட்ட போட்டு
ஏய் ஏய் பச்சை வெட்டி வெளியில போயா. ஏய்
ஏய் தம்பி சொன்னா புரியாதா? கோச்சுதான் போனேன். மாவீரன் காசி மதி நினைவாக பள்ளத்தூர் சேரன் செல்வம் காளிங்க காளிங்கராயர் மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது.
சார்பாக வந்த Maadu பொன்னியம்மன் கோயில் பெற்று முப்படி கைப்பற்று கோயில் Maadu ஆள வந்தான். மாட்டை பிடிச்ச ஐநூறு மாட்டு கயிறு நாட்டார்கள் சார்பாக ஒரு டேபிள் ஃபேனு. ஏ தம்பி போப்பா, காலையில இப்படி பண்ணாம பரிசு கிடையாது. ஏ இப்பெல்லாம் பண்ணாத தம்பி. Maadu வெற்றி பெற்று டேபிள் ஃபேன் ஆக்கி நாட்டார்கள் சார்பாக அந்த பணத்தை வாங்கிக்க. ஆலங்காடு முன்னாள் சர்வரமன் துணையோடு பால்காரர் ஐயா கண்ண மாடுப்பா. ஆனா அந்த காசை நல்லா கொண்டு Maadu ரிட்டன் Maadu ரிட்டன் எல்லா மாடுமே ரிட்டன் ஆகுதுனே. Maadu ரிட்டன் Maadu ரிட்டன். திருப்பண்ணு திருப்பண்ணு. கதவை போட்டு கதவை போட்டு கதவை போட்டுப்பா கதவை போட்டுப்பா. ஒரு ஆள் ஒரு ஒரு தம்பி. Super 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 super.
தம்பி ஒரு ஊர்ல எட்டுமா, ஒரு ஊர்ல எட்டுமா.
வீரர் வெற்றி பெற்றாப்ல. பள்ளத்தூர் Jallikattu பேரு மிராசா சுப்பிரமணியன் மாடுப்பா.
தம்பி
புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த தடிகொண்ட ஐயனார் கோயில் Maadu பள்ளத்து விடுதி Jallikattu பேர் எஸ் எம் எஸ் சார்பாக வந்த Maadu Maadu வெற்றி பெற்று வார்டு
அங்கிட்ட அங்கிட்ட வேணாம், லெஃப்ட் சைடு வேணும். அடுத்த Maadu, அடுத்த Maadu கொண்டு, அடுத்த Maadu கொண்டு.
தடிகொண்ட ஐயனார் கோயில் மாட்டுக்கு பள்ளத்து விடுதி ஆர்கே பிரதர்ஸ் வீட்டுக்கு வந்த Maadu செங்கலூர் வழக்கறிஞர்
கொடுங்க. ஏய் கொண்டா கொண்டா Maadu உள்ள கொண்டா தம்பி.
ஆலங்காடு மெய்யர் சிஎம்எஸ் செயலாளர் திண்டுக்கல் மாவட்டம் புகையிலைப்பட்டி ஜான் பீட்டர் வாத்தியார் மாடுப்பா.
ஏய் Maadu கதவை சாத்துறா, பின்னாடி கதவை சாத்துறா. ஏய் கதவை சாத்துறா பின்னாடி.
ஆலங்காடு மெய்யர் சிஎம்எஸ் செயலாளர் வீட்டுக்கு வந்த Maadu. அழகுடா, சூப்பர்யா, அற்புதம். சட்டத்துறை அமைச்சர்
ஏய் உடம்பு பாருப்பா
பரிசு
தம்பி, காயின உள்ள பாருப்பா.
வீரர் வீரர் வெற்றி பெற்றாப்ல.
அவரு காயா உள்ள போப்பா, வெளியில போ, கூட்டி போப்பா. வரக்கூடாது.
அப்ப உரிமை தொழிலதிபர் சசிகுமார் கண்ணக்காரருக்கு வந்த Maadu திமுக ஒன்றிய கவுன்சிலர் கீழத்தாரி நாராயண Maadu அமர.
தம்பி கொஞ்சம் வெளியில போங்க, வெளியில போங்க, பேர் சொல்ல மாட்டான். வெளியில போங்க, பேர் சொல்ல மாட்டான்.
ஒரு டேபிள் ஃபேனு.
உங்க Maadu நல்லா விளையாடு, வெளியில போங்க.
Maadu வாட்டு Maadu
வெட்டி விடுப்பா, வெட்டி விடுப்பா, வெட்டி விடுறா டக்குன்னு வெட்டா.
ஒரு ஆளு. ஆனா என்ன இலை கொடு போன கோச்சுக்கிறாமே. கல்லால வீடு தொழிலதிபர் சசிகுமார் வீட்டுக்கு வந்த Maadu திமுக ஒன்றிய கவுன்சிலர் கிழக்கு நாராயணனுக்கு நாராயணன் Maadu அமர. அழகுடா, சூப்பர் மாடியா, ஒரு டேபிள் ஃபேனு. அற்புதம், சூப்பர் மாடியா. Maadu வெற்றி பெற்றது. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வழங்க சிறப்பு ரொக்க பரிசு. ஆனா இப்ப சொல்லிட்டேனே. கோயில்பட்டி விக்கி சார்பாக வந்த Maadu சூழல் விடுத்து தான். ஓகே ஓகே அண்ணா எல்லாம் கொடுப்பேன். ஒன்னு ஒரு நிமிஷம் ஆகானே அண்ணா, ஒரு நிமிஷம் ஆகாதீங்க.
ஏன்னா வெளியே போவோம். நீங்க தான் வந்து Jallikattu ரொம்ப தடையா இருக்கிற நீ தான் அந்த குரூப் தான். ஏய் என்ன பண்றப்பா நீ? அடிச்சு வெளியே அனுப்புவா. ஏய் எனக்கு நிக்கிற வெளியே போ.
Maadu வெட்டி Table fan.
எல்லாம் வெளியே போங்க, பேரியர் வெளியே போங்க.
கல்லாலங்குடி சசிகுமார் தொழிலதிபர் வீட்டுக்கு வந்த Maadu வடவாளம் புகழ்பெற்ற அடைக்கலம் பூசாரி Maadu அமரன் பிரதர்சின் அன்பு. ஒரு what box நாட்டார்கள் சார்பாக ஒரு what box.
நீ எல்லாம் சும்மா இருந்திருக்காங்க பாரு, வெளியே அனுப்பிச்சு விடுவாங்களா? வெளியே அனுப்பிச்சு விடு, வெளியே அனுப்பிச்சு விடு.
சார் கேளுங்கப்பா.
ஏய் அங்க பாரு, அங்க அனுப்பிச்சு விடுப்பா.
கல்லாலங்குடி தொழிலதிபர் சசிகுமார் தொழிலதிபருக்கு வீட்டுக்கு வந்த மாடு. வடவாள புகழ்பெற்ற அடைக்கலம் பூசாரி மாடு அமரன் பிரசின் அன்பு. அண்ணா போன போன ஏ மொட்டை அங்க போய தம்பி, கட்டணம் போன இருக்குது போ. அழகுடா, சூப்பர் மாடியா, மிரட்டி பாரு, சூப்பர் மாடு. ஒரு ஹாட் பாக்ஸ் மாடு. ஆலங்குடி சின்னவருக்கு சார்பா வந்த மாடு. ஆலங்குடி சரவணன் தொண்டமான் மாடு. ரெங்கா என்னப்பா எல்லாம் மேலே ஏறீங்க, என்ன அது? அழகுடா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டேபிள் ஃபேன்.